ஒரு காலத்திலே நடிகர்களுடைய துணியை துவைத்து போட்டு பணம் சம்பாதித்திருக்கிறார் நமது சிவாஜி கணேசன். அது எப்பொழுது எதற்காண்டி அந்த வேலையை செய்தார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நடிகர் திலகம் என ரசிகர்களின் மூலமாக பட்டம் வாங்கிய நபர் தான் நமது சிவாஜி கணேசன். சினிமாவில் இவர் ஏக ஏற்காத வேடங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கதாபாத்திரங்களாகவே மாறி அசத்தி இருப்பார். ஹீரோ, வில்லன், குணச்சித்திரம் என பல படங்களில் நடித்திருக்கிறார் நமது சிவாஜி கணேசன். நடிப்பிற்கு உதாரணமாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். சாமானியன் முதல் கடவுள் அவதாரம் வரை நடிகர் திலகம் ஏற்காத வேடங்களே கிடையாது. நடிகர் திலகம் அந்த உச்சத்தை ஒரே நாளில் பெற்றுவிட கிடையாது. அதற்கு பின்னால் பல வருட உழைப்பும் பயணமும் தொழில் பக்தியும் என்பது இருந்திருக்கிறது. சிறு வயதில் முதலே நடிப்பின் மீது ஆர்வம் ஏற்பட்டு நாடகத்திற்கு சென்றிருக்கிறார். அப்பா அம்மா இருக்கிறார்கள் என்று சொன்னால் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள் என நினைத்த சிவாஜி கணேசன் நான் ஒரு அனாதை என சொல்லி நாடக கம்பெனிலேயே சேர்ந்திருக்கிறார். சிறு வயது முதலே நாடகங்களில் பல வேஷங்களையும் போட்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் சினிமாவை விட அதிக வேடங்களில் நாடகங்களில் தான் நடித்திருக்கிறாராம் சிவாஜி கணேசன். அப்போதெல்லாம் நாடகங்கள் நடிப்பவர்களுக்கு சம்பளம் கிடையாது. மூன்று வேளை சாப்பாடு மட்டும்தான் கொடுப்பாங்க. அதுவுமே அந்த சாப்பாடுமே சரியான முறையில இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அதிலும் மிக முக்கியமான நடிகர்களுக்கு மட்டும்தான் சம்பளம் என்பது கொடுக்கப்படுமாம். சிவாஜிக்கெல்லாம் சம்பளம் கிடையாது. எனவே அங்குள்ள சீனியர் நடிகருடைய துணிகளை துவைத்து கொடுத்தால் பணம் கொடுப்பார்கள். நாடகத்தில் சிவாஜிக்கு சீனியராக இருந்தவர் தான் வி கே ராமசாமி. அவரின் துணியை சிவாஜி துவைத்து கொடுத்து அதில் கிடைக்கும் பணத்தை வாங்கி ஜாலியாக செலவழிப்பாராம். செலவு எனில் வெளியே போவது, விரும்புவதை சாப்பிடுவது, சினிமாவுக்கு போவது என செலவழிப்பாராம். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்ந்த சிவாஜி கணேசன் பராசக்தி திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக நடிக்க துவங்கினார். முதல் படத்திலே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் சினிமாவிலே தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக மாறி போயினார் அப்படின்னே கூட சொல்லலாம். சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த காலத்திலே பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வேளை சாப்பாட்டுக்கே மிகவும் கஷ்டப்பட்டிருக்கிறார். அதாவது நாடகத்து கம்பெனியிலே சேர்ந்து நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்தாலும் நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் சாம்பார் இருந்தால் மறுநாள் ரசம், வெறும் ரசம் மட்டும்தான் இருக்கும். சைடில் தொட்டுக்கொள்வதற்கு எந்த காய்கறியும் எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் தான் சம்பளமும் கிடைக்காது. மூன்று வேளை சாப்பாடு வயிற்றுக்கு மட்டும் கிடைக்கும். அதுவும் ருசிக்காக கிடைக்காது, பசிக்காக மட்டும்தான் சிவாஜி கணேசன் போன்ற நாடக நடிகர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வேளையிலே சிவாஜி கணேசன் இருக்கக்கூடிய அவருக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய மூத்த நடிகருடைய துணியை துவைத்து போட்டு அதில் வரக்கூடிய பணத்தை வாங்கி வெளியிலே சென்று சாப்பிடுவது, அதே போல பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவிற்கு செல்வது, அவருக்கு பிடித்ததை செய்வது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பராசக்தி திரைப்படத்தின் மூலமாக, அதுவும் அந்த பராசக்தி திரைப்படத்திலே சிவாஜி கணேசன் எடுத்தவுடனே நடித்துவிட கிடையாது. அதிலும் அவருக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் என்பது வந்தது. நடிகரை மாற்றியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி சின்னப்ப தேவர் கூட மிகப்பெரிய அளவில் அடம் பிடித்தார். ஆனால் இருந்த போதிலுமே சிவாஜி கணேசனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்பது அந்த படத்திலே அடித்து அவர் நடிப்பு திறமையை வெளிக்காட்டினார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நடிகர் திலகமாகவே மக்கள் மனதிலே நீங்காத ஒரு இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சிவாஜி கணேசன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. சிவாஜி கணேசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.